அம்பிகையின் மகனே நீயும் கண்திறந்து பாரப்பா ஆதரிக்கும்.
Hi friends, welcome to ashwinbharathivlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வீடியோ போட்டு லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அவர் கோவிலுக்குலாம் போயிட்டு வந்ததால பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து கண்டினியூஸா வரும். எங்க வீட்டுல வந்து சிறப்பா வந்து கன்னி பூஜை வந்து நடத்திருந்தோம். அந்த விளாக் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். லாங் வீடியோ போடாதனால பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸும் வரவே இல்லை. எனக்கு வந்து மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷன். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் லாங் வீடியோ போடாதனால பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸும் வரல. எனக்கே வந்து ஒரு மாதிரியா இருந்தது. இவங்களுக்கு வந்து இவங்க வந்து கோவிலுக்கு போயிட்டாங்களா, எனக்கும் ஒரு மாதிரியா இருந்தது, எப்படா லாங் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே கமெண்ட்ஸ்ல வந்து அக்கா லாங் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல சிறப்பா நடந்த கன்னி பூஜை வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க, என்னென்ன நாங்க கன்னி பூஜைக்கு என்னென்னலாம் செஞ்சிருந்தோம், எப்படி எங்க வீட்டு கன்னி பூஜைக்கு ரெடி பண்ணோம் அப்படின்றத பாக்கலாம். ஆஹ் அவர் மட்டும் தான் மாலை போட்டிருந்தாரு. அவர் வந்து மாலை போடுறப்பே பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து நானுமே இந்த வருஷம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழு அழுதுட்டே தான் இருந்தான். ஆஹ் அடுத்த வருஷம் கூட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இருந்துட்டோம். அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து அன்னைக்கு நான் சண்டே வந்து ம மலைக்கு போறாங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து சரி அவனையும் கூப்பிட்டு போயிடலாம், கன்னி பூஜை வைக்கிறோமே ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல வச்சுட்டா வேலை முடிஞ்சிரும் அப்படின்றதால வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து கன்னி பூஜைனா காலையில வந்து அஸ்வினி போய் மாலை போட்டு வந்து ஈவினிங் வந்து கன்னி பூஜை வச்சிருந்தோம். அஸ்வின் வந்து காலையில மாலை போடுறது எனக்கே வந்து சர்ப்ரைஸா தான் இருந்தது. ஏன்னா டக்குன்னு வந்து காலையில மாலை போட போறேன், அஸ்வினை கூப்பிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அஸ்வின் பாத்தீங்கன்னா சொன்ன உடனே பயங்கர ஹாப்பி ஆயிட்டான். அஜய் வந்து பாத்தீங்கன்னா அழுவ ஆரம்பிச்சுட்டான். நான் நானும் தான் வருவேன், என்ன கூட்டு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஆரம்பிச்சு வந்து அழுதுட்டே இருந்தான். ஒரு வழியா அவனை மட்டும் மாலை போட்டு சரி அடுத்த வருஷம் அஜய் வந்து கூட்டு போறான்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தியாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கன்னி பூஜை வந்து வைக்கிறதுக்கு வந்து கோவிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி சரி வீட்டுல வைக்கலாம், நம்ம இந்த வருஷம் தானே வீட்டுக்கு வந்திருக்கோம், வீட்டுல வச்சா ஒரு ஹோமம் செஞ்ச பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது இல்லாம ஐயப்ப சாமி வந்து அன்னதான பிரியர் இல்லையா, அதனால கொஞ்சம் சாமிங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்லயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியாச்சு. டக்குன்னு வந்து பிளான் பண்ணதுதான், சரி வீட்லயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னி பூஜை வச்சு வச்சது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப மன நிறைவாகவும் இருந்தது. ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா சாமிகளுக்கும் வந்து இடம் கொஞ்சம் பத்தல, அதுதான் அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் குறையா இருந்தது. மத்தபடி பாத்தீங்கன்னா அவ்வளோ எனக்கு மன நிறைவா இருந்தது. ஒரு மதியம் ரெண்டரை மணிக்கு மேல வந்து தேர் செய்யறதுக்கு வந்து வந்திருந்தாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எப்படி செய்வாங்க, தேர்னா என்ன அப்படிலாம் எனக்கு சரியா தெரியல. கன்னி பூஜைக்கு வந்து நான் போனது கிடையாது.
சிம்பிளா வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா சின்னதா வந்து செய்ய போறாங்க தேருன்னு மட்டும் தான் தெரியும். கடைசியில பாத்தீங்கன்னா செய்ய செய்ய அது நல்லா பெருசா வந்துருச்சு. பாக்குறதுக்கு நல்லா சூப்பரா இருந்தது. நான் கூட சிம்பிளா தான் செய்ய போறாங்கன்னு நினைச்சேன். ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. கடகடன்னு பாத்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். கடகடன்னு செஞ்சு முடிச்சிட்டாங்க. வந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டுங்க தான் எல்லாருமே கடகடன்னு செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதோட முடிஞ்சிரும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. கரும்பு வச்சு அந்த தென்னம்பூ பூ தென்னம்பூவு லைட்டு இதெல்லாம் போட்டு இன்னுமே நல்லா சூப்பரா வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்ததா வந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மணி ஒரு ரெண்டரை மணிக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் சமையல் செஞ்சா கரெக்டா நைட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து சப்பாத்தி, என்னென்ன சாப்பாடுன்னு வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி, சாம்பார், கேசரி, அப்புறம் சக்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாம் வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். போண்டா இதெல்லாம் வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு இருபது பேர் தானே வருவாங்க, நம்மளே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் நம்மளே வீட்டுல செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளா ஒரு வேலை செஞ்சா கரெக்டா ஆயிடும் அப்படின்றதால நாங்களே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கேஸ் அடுப்புலேயே வந்து குருமாக்கு வதக்குறது, அந்த சுண்டல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் செய்யறதால நான் வந்து உள்ள செஞ்சுட்டேன். இட்லி ஊத்துறது, போண்டா போடுறது, சப்பாத்தி எல்லாம் போறதுல வந்து உள்ளே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாங்க ஒரு பக்கம் சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். தேர்லாம் செஞ்சுட்டு சாமிலாம் வந்து வீட்டுக்கு போய் ரெடி ஆயிட்டு வர்றதுக்காக கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ எடுக்கிறதே வந்து இந்த வேலை பிஸி வேலையில நான் மறந்தே போயிட்டேன். நேத்தே வந்து எனக்கு டயர்ட்னா அவ்வளோ டயர்டு. ஏன்னா உடம்பே வந்து அவ்வளோ முன்னாடி நாளே வியாழக்கிழமையா வெள்ளிக்கிழமை பூஜைக்கானது எல்லாமே வீடெல்லாம் தொடச்சி கழுவி வைக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தேன். மறுநாளே மாவு அரைச்சு போறது இட்லிக்கு இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு மணி ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் ப படுத்தேன். அப்படியே உடனே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுக்கு அப்படியே காலையில எந்திரிச்சிட்டேன்னா அப்படியே எனக்கு உடம்பே வந்து சொல்ல நின்று தண்ணி குடிக்க கூட டைம் இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியா போயிருந்தது. இந்த வீடியோ எல்லாம் நான் எடுக்கவே இல்லை. வீடியோன்னு ஒண்ணு எடுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு யார் எடுக்கிறானே தெரியல. ஆஹ் அஸ்வின் வந்து பூஜைக்கான வேலையில இருந்துட்டாரு, அவரும் வந்து பூஜைக்கான வேலையில இருந்துட்டாரு. நானுமே வந்து சமையல் செய்யறது இந்த வேலையிலேயே வந்து இருந்துட்டேன். வீடியோன்னு ஒண்ணு எடுக்கிறதுக்கே மறந்துட்டேன் என்னென்ன செஞ்சோம் அப்படின்றது. இது வந்து இந்த கிளிப்பு கூட யார் எடுத்தாங்கன்னு தெரியல, ஏதோ கொஞ்சமா எடுத்து எடுத்து வச்சிருக்காங்க. இந்த தேர் செய்யறதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆள் நின்று வீடியோ எல்லாம் எடுக்கல, ட்ரைபேட் போட்டு விட்டோம். அது மட்டும் பாத்தீங்கன்னா வீடியோ வந்து ஓடிட்டே இருந்தது. யார் வீடியோ ஆன் பண்றாங்க ஆஃப் பண்றாங்கன்னே தெரியாம இருந்தது. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேல வரப்பவே வந்து ஆஹ் கரும்பு, வாழைக்கண்ணு, தென்னம்பூ இதெல்லாம் வந்து பூஜைக்கானது படி இதெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி போட்டோ எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இவ்வளவு நாள் வந்து வாசல்ல கோலம் போட்டிருப்பேன். அன்னைக்கு வந்து என்னால வேலை பிஸியில வந்து கோலமே போட முடியல. ஆஹ் கோலம் போடு போடுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வேலையில நான் கோலம் போடல, நீங்க யாருன்னா போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்து போட்டிருந்தா. அந்த தங்கச்சியும் எங்க எங்க நாத்தனாரோட மருமகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த கலர் கோலமாவை போட்டு போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படியெல்லாம் வச்சு அதுக்கு வந்து அகல்லாம் அந்த பதினெட்டு படிக்கும் பதினெட்டு அகல் வச்சு பூலாம் வச்சு நல்லா டெக்கரேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இது வந்து பாக்குறது, வேற எங்கேயும் நான் பார்த்ததும் கிடையாது. இங்கதான் வந்து நம்ம வீட்டு பூஜையில தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா இதெல்லாம் வந்து இப்படிலாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திருந்தேன். ரொம்பவே சூப்பரா இருந்தது. எனக்குமே வந்து இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு டைமே கிடைக்கல. ஏன்னா சாப்பாடு வந்து அங்க ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கிறது, வடைக்கு மாவு அரைக்கிறது, இதுலயே வந்து போற வரப்ப மட்டும் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு ஆறு ஆறரை மணிக்கு மேல வந்து குருசாமி வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க பூஜைக்கானது எல்லாமே ரெடி பண்ணிட்டு விளக்குலாம் ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து போய் கன்னி பூஜைக்கு இது கலசம் வந்து எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
அந்த கேப் வரைக்கும் பாத்தீங்கன்னா காலையில நான் எப்படி தலை சீவி இருந்தேனோ அப்படியே தான் இருந்தேன். தலை சீவி முகம் கழுவுறது கூட எனக்கு டைம் இல்லை. சரி போயிருக்காங்களே வந்துருவாங்க, அம்மா போய் சீக்கிரம் மூஞ்சியாச்சும் கழுவு இல்ல தலையாச்சும் சீவுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது கூட டைம் இல்லை. சும்மா அப்படியே தான் திரிஞ்சிட்டே இருந்தேன். எதுவுமே முகம் கூட கழுவாம. அதுக்கப்புறம் போய் முகத்துக்கு மட்டும் கழுவிட்டு கொஞ்சம் தலை வாரிட்டு வந்து நின்று இருந்தேன். இந்த வீடியோல வந்து எங்கேயுமே இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் ரொம்ப பிஸியா இருந்தேன். ஏதோ நம்ம வீட்டுல பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி ஃபீலா இருந்தது, அப்படிதான் இருந்தது. சிம்பிளா தான் பூஜை வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா நல்லா சிறப்பாவே இருந்தது இந்த கன்னி பூஜை எங்க வீட்டுல. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே தான் கோவில், அங்கிருந்து போய் கலசம் எடுத்துட்டு அழைச்சிட்டு வர்றதுக்கு வந்து எங்க விளக்கு ஏத்தி பூஜைக்கானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் குருசாமியோட போய் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. வர சாமி எல்லாருக்குமே வந்து பாத பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வர சாமியில யாருக்காச்சும் ஐயப்ப சாமி அவங்க மூலியமா வந்து வருவாங்க. அதனால இப்போ உள்ள போயிட்டா கூட பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வர சாமிக்கு வந்து பாத பூஜை அழைச்சுதான் வந்து உள்ள அழைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா தண்ணி, பூவு, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம். ஒரு ஒரு ஆளா வந்து டக்கு டக்குன்னு வந்து பாத பூஜை வந்து பண்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்.
ஐயப்பன் பாதம், சாமி பாதம், சாமி பாதம், சாமியே, சாமியே, ஐயப்ப சரணம், சாமி சரணம், ஐயப்ப பாதம், சாமி பாதம், சாமி பாதம், ஐயப்ப பாதம், ஐயப்ப பாதம், சாமி பாதம், சாமி பாதம், ஐயப்ப பாதம், ஐயப்ப பாதம், சாமி அப்பா,
ஐயப்பன் பாதம், ஐயப்பன் பாதம், ஐயப்போ ஐயப்போ சுவாமி சரணம், ஐயப்ப சரணம்,
சாமியப்பா, சரணமப்பா, சாமியே,
ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்போ, சுவாமி சரணம், சுவாமி சரணம், சரணமையப்பா, சரணமையப்பா.
சாமியே சாமியே சொல்லுவாங்க ஒரு சாமி.
சாமியெல்லாம் வந்து உள்ள வந்து பஜனை பாடுறதுக்கு வந்து உட்காந்துட்டாங்க. கொஞ்சம் சங்கடமா தான் இருந்தது உட்கார்றதுக்கு. இதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து எனக்கும் டைம் இல்லை. வீடியோ வந்து ட்ரைபேட் போட்டு விட்டுடலாம், ஃபுல்லா வந்து ரெக்கார்ட் ஆகட்டும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். உள்ளே வந்து ட்ரைபேட் போட்டுடலாம்னு சொல்லிட்டு அந்த டைமுக்கு வந்து ட்ரைபேடும் வந்து போட முடியல, வீடியோவும் வந்து எடுக்க முடியல. ஏதோ ஆட்டி ஆட்டி சுமாரா வந்து வீடியோ எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பூஜைக்கான எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம சமைச்சது எல்லாமே மூணு சாமிக்கும் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. நெய்வேத்தியமா வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சாமி சரணம், சாமி சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், யாரை காண, யாரை காண, சாமியை கண்டால், சாமியை கண்டால், எப்போ கிட்டும், எப்போ கிட்டும், சாமியே, சாமியே, ஐயப்போ, ஐயப்போ, சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ.
ஐயப்பா சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. போற்றி, ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் கன்னிமல கணபதியே போற்றி, ஓம் கவலை தீர்ப்பாய் போற்றி, ஓம் மனக்குறை தீர்ப்பாய் போற்றி, ஓம் மங்களமான அழைக்கும் மணக்குள விநாயகா போற்றி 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 போற்றி. கண்மணி முருகா போற்றி, கார்த்திகின் பாலா போற்றி, தன் மலர் கடமாங்கிய தாங்கிய தோளோ போற்றி, உன்மதி வெதவல்லி வெலவா போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி, சக்தி வெடி பலவா போற்றி, பழனி ஆண்டவா போற்றி, பாலகுமரா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா, ஏழை பங்காளனே சரணமையப்பா, ஏழை எங்களை காத்திருக்கும் பகவானே சரணமையப்பா, ஐந்து மலைக்கு அதிபதியே
பகவானே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
வாசி படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை மலைக்குள்ளே மலை நடுவே மலையாள மலதேசம் மயிலேறி வருபவனா ஆனந்த மலை உயர்ந்தவனா எங்கும் மலை கண்டவனா உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். ஒளி காலை துணைக்குதம்மா பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா.
ஓடிவா சாமி, ஆனை முகனின் தம்பியே நீ ஓடிவா சாமி.
பாரபிஷேக உனக்கப்பா, நீ பாருகடல் பாரப்பா, ஆறு வாரம் உன்னை
இப்படி வந்தவனம் சபரிமலையில. கஜமுக சோதரனே கண் திறந்து பாரப்பா, கந்தனுக்கு ஜெயம். கலியுக வரதனே நீ கண் திறந்து பாரப்பா, கணதவ விரதனே நீ கண் திறந்து பாரப்பா, பாரப்பா. அழகான தெய்வமே நீ கண் திறந்து பாரப்பா.
அந்த சபரிமலை போனா தெரியும் அங்கே. அடி பதினெட்டும் எங்கே எங்கே, அந்த சபரிமலை போனா தெரியும் எங்கே அங்கே.
சபரிகிரி சாஸ்தாவும் எங்கே எங்கே, அந்த சபரிமலை போனா தெரியும் அங்கே அங்கே.
ஐயனே சபரிகிரி அப்பனே சபரிகிரி சாமியே ஐயப்பா சரணம் கூறி பாடப்பா.
சபரிகிரி சாஸ்தாவும் எங்கே எங்கே, அந்த சபரிமலை போனா தெரியும். சிங்கம் வருதாம் பாருங்கய்யா, அது சீறி வருதாம் பாருங்கய்யா, அந்த சிங்கத்திலே மாரியம்மன் அமர்ந்திருப்பத பாருங்கய்யா. யானை வருதாம் பாருங்கய்யா, அது ஆடி வருதாம் பாருங்கய்யா, அந்த யானையிலே விநாயகர் அமர்ந்திருப்பத பாருங்கய்யா. புலி வருதாம் பாருங்கய்யா, அது பாஞ்சி வருதாம்.
பூனை வருதாம் பாருங்கய்யா, அது கத்தி வருதாம் பாருங்கய்யா, அந்த பூனையிலே மாணவனா அந்த கொண்ட காரமரா சபரிமலை சத்தக்காவல் இசையதான் சுத்தி வரா, சந்தையில் நடந்து வரா, கட்டிக்கிட்டா கருஞ்சட்டை போட்டு வரா, கருந்தாடி சடையழக பம்பையனின் காவலகனார் பதினெட்டாம் படிக்காவல் மலையாள மலை கடந்து வில்லு பாட்டு பாடி வரா, விதவிதமா ஆடி வரா, பந்தாங்கையில்.
திருப்படி சரண பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, இரண்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினோராம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதிமூன்றாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. படி பதினெட்டும் சரண பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஐயப்பா சரணம் சரண பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா. சுவாமியே சரணம்.
சாமியே சாமியே பகவானே பகவானே தேவனே தேவனே சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வரோமப்பா சாமியே
ஐயப்பா ஐயப்பா பகவானே பகவானே தேவியே தேவியே ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமியே ஐயப்போ ஐயப்பா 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 ஐயப்பா
சாமியப்பா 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 சரணமப்பா வந்தோமப்பா வந்தோமப்பா சாமியே.
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே
சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா.
ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே
பஞ்சரத்னாக்கிய மேதத்யோ நித்ய சுத்த படேன்னரக தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே.
சாமிலாம் பஜனை பாடி முடிக்கிற டைம்ல வந்து லாஸ்டா வந்து ஒரு சாமிக்கு வந்து சாமி வந்து இருந்தது. எனக்கு அது அந்த சாமி வந்ததை பாக்குறப்ப பாத்தீங்கன்னா எனக்கே மெய் சிலுத்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த பூஜையில வந்து நான் மெய் சிலிர்த்த இடம்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடம்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் கற்பூரம் வந்து ஏத்தி வச்சிருந்தாங்க அந்த பதினெட்டு படியிலையும். ஒரே ஒரு படியில தான் வந்து அந்த கற்பூரம் வந்து ஏத்தி வச்சிருந்தாங்க. அது அழகா வந்து ஒரு ஒரு கற்பூரமா வந்து ஏறிக்கிட்டு கரெக்டா வந்து பதினெட்டாம் படி வரைக்கும் போயிட்டே இருந்தது. அதுவா போயிட்டே இருந்தது. அது வந்து பாக்குறதுக்கு எனக்கே இந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன்னா எனக்கே வந்து ஒரு மெய் சிலுத்த மாதிரி ஆயிடுச்சு அந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் அந்த சம்பவத்தெல்லாம் பாக்குறப்ப. பூஜையெல்லாம் நல்லபடியா சிறப்பா வந்து பண்ணி முடிச்சிட்ட பிறகு சாமிங்களுக்கு தான் மேல போய் சாப்பாடு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம். அங்க போய் சாப்பிட உட்காந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் சாமிங்க வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து பன்னீர், பட்டாணி இதெல்லாம் போட்டு ஹோட்டல் சைட்ல சால்னா மாதிரி வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் சாம்பார், தேங்காய் சட்னி, இட்லி, அதுக்கப்புறம் இடியாப்பத்துக்கு வந்து வெஜ் குருமா வந்து வச்சிருந்தோம். அப்புறம் சக்கரை பொங்கல், சுண்டல், கேசரி, போண்டா இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம். இந்த வெஜ் குருமா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு. அதான் வந்து மத்தபடி பாத்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா வந்து இருந்தது. சாமிக்கு வந்து படைக்க போறோம் நெய்வேத்தியமா, அது வந்து காரம் உப்பு இதெல்லாம் சரியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றா மதிப்புலதான் எல்லாம் வந்து செஞ்சிருந்தோம். ஆஹ் சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து கரெக்டா இருந்தது. சாமியெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு எங்க வீட்டு கன்னிசாமி ரெண்டு பேரும் தான் வந்து இலை எடுக்கணும் இல்லையா, அதனால அவங்க வந்து அவங்க வச்சிருந்த துண்டுல வந்து எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தலைமையில எடுத்துட்டு போகணும். இந்த மாதிரிதான் வந்து எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி அஸ்வின் வந்து ஒரு பக்கம் எடுத்துட்டு இருந்தா, அவர் வந்து ஒரு பக்கம் எடுத்துட்டு இருந்தாரு. இதை வந்து தலைமையில எடுத்துட்டு வந்து தண்ணியில போய் விட்டுட்டு வந்துடணும். நைட்டே போய் அந்த மாதிரி எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்திருந்தாங்க. எங்க வீட்டு கன்னி பூஜை வந்து சிறப்பா இப்படிதான் வந்து நடந்து முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.
ஆடணும், ஆடாம எது போனீங்கன்னா அவ்வளவுதான். முட்டி போட இப்ப ஆடினே போன வெளியே போடணும். போங்க. ஆடி சாமி தந்த கொஞ்சம் இதை பாரு, இதை பாரு, சாமி தந்த கொஞ்சம், ஐயப்ப தந்த கொஞ்சம்.
தலையை விட்டு மேலே தூக்கக்கூடாது, மேலே ஊற்றுதான்.
இதை பாரு, ஊத்துற பரவாயில்ல, குளிச்சுக்கலாம், குளிச்சுதான் ஆகணும்.
இல்லைன்னா இல்லைன்னா இன்னொரு துண்டு எடுத்து தலையில கட்டுங்க, இறுக்கி போச்சு.
ஒண்ணும் பயப்படாத. இது கட்டிக்கலாமா?